நடிகரும் அரசியல் கட்சி தலைவருமான திரு கமலஹாசன் பேசியதுதான் தீராத பிரச்சனையாக இருந்து வருகிறது. தக் லைஃப் பட விழாவில் கமலஹாசன் பேசியதுதான் கர்நாடகாவில் பூதாகரமாக வெடித்துள்ளது. தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னட மொழி உருவானது என பேசியது சர்ச்சையை கிளப்பியுள்ளது. குறிப்பாக கர்நாடக மாநில முதல்வர் சித்தராமையா கமல்ஹாசன் பேசியதற்கு கருத்து தெரிவித்தார். ஆனால் நம் மாநில முதல்வரோ இது குறித்து எதுவும் பேசாமல் மௌனம் காத்து வருகிறார். கன்னட அமைப்புகள் தக் லைஃப் திரைப்படத்தை வெளியிட மாட்டோம் என்றும் kamal படம் அப்படி வெளியானால் பெரும் சிக்கலை தியேட்டர்கள் சந்திக்க வேண்டியிருக்கும் என தியேட்டர் உரிமையாளர்களுக்கு எச்சரிக்கை கொடுத்துள்ளன. இந்த நிலையில் கன்னட ரட்சண வேதிக்க அமைப்பு தலைவரான நாராயண கவுடா தெரிவித்துள்ள கருத்து பலருக்கும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதாவது தமிழர்களை கவர கன்னட மொழி குறித்து கமலஹாசன் பேசியது கண்டிக்கத்தக்கது. கர்நாடகாவில் உள்ள திரையரங்குகளில் தக் லைஃப் படத்தை திரையிடக்கூடாது, மீறி திரையிட்டால் தியேட்டரை கொளுத்துவோம் என்று தெரிவித்துள்ளார். இது தற்போது பரபரப்பை கிளப்பியுள்ளது. மேலும் பொதுவெளியில் தியேட்டரை கொளுத்துவோம் என்று மிரட்டல் விட்ட இவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் ஒரு பேச்சு உலா வருகிறது. இந்த நிலையில் இது பற்றி நடிகை சுதாராணி பெங்களூருவில் நிருபர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர், நம்ம கன்னட மொழி குறித்து ஆதாரம் இருந்தால் அதை காண்பித்து அவர்களுக்கு கமலஹாசன் தெளிவுபடுத்த வேண்டும். நம் நாடு மொழி குறித்து இதுபோல் பேசுவது தவறு. இதற்கு நடிகர் கமலஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று கூறியுள்ளார். எதற்காக கமலஹாசன் இப்படி பேசி தவளை தன்வாயால் கெட்டது போல kamal பிரச்சனையை சுமந்துள்ளார்? கர்நாடக மாநில முதல்வர் பதில் கொடுத்ததும் தமிழிலிருந்துதான் கன்னடா உருவானது என விளக்கம் கொடுக்காமல் ஸ்டாலின் ஏன் இருந்து வருகிறார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இப்படியான சூழ்நிலையில்தான் கமலஹாசன் தக் லைஃப் படத்தை கர்நாடகாவில் வெளியிடுவது தொடர்பாக நடிகர் கமலஹாசன் அம்மாநில உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார். தனது தயாரிப்பு நிறுவனமான ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனலின் தலைமை நிர்வாக அதிகாரி மூலம் தாக்கல் செய்த மனுவில் கர்நாடக மாநில அரசு, காவல்துறை மற்றும் திரைப்பட வர்த்தக அமைப்புகள் படத்தின் வெளியீட்டை தடுக்கக்கூடாது என்று உத்தரவிட வேண்டும் என்றும், திரையிடலுக்கு போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை உறுதி செய்ய வேண்டும் என்றும், தியேட்டர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றும், இந்த படம் தடை செய்யப்படுவது பேச்சுரிமை, தனிமனித உரிமைக்கு எதிரானது என்றும், இதனால் படத்தை அனுமதிக்க காவல்துறை இயக்குநர் ஜெனரல் மற்றும் நகர காவல் ஆணையருக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும் கமலஹாசன் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இருந்தாலும் கன்னட அமைப்புகள் பொறுத்து போவதாக தெரியவில்லை. இதனால் கமலஹாசனிடம் ஸ்டாலின் மன்னிப்பு கேட்க வேண்டும், உங்களால் மற்றவர்கள் பாதிப்படைய வேண்டாம், இனி இதுபோல் பொதுவெளியில் பேசும் முன் யோசித்து பேசுங்கள் என அட்வைஸ் கொடுத்தது மட்டுமல்லாமல், இப்போதுதான் உங்களது அரசியல் தோற்றம் வெளியாகி உள்ளது, இந்த நேரத்தில் இப்படியெல்லாம் வேண்டாம் என கூறியுள்ளாராம். இதனால் கண்டிப்பாக கமலஹாசன் எப்போது வேண்டுமானாலும் எழுத்து மூலமாக கர்நாடக மக்களிடம் மன்னிப்பு கேட்பார் என கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.